அதெல்லாம் இல்ல, நம்ம தூங்க போறப்ப பாத்ரூம் இல்லையா, நம்ம இல்ல, நான் பெட்ஷீட் எடுத்த உடனே நம்ம பாத்ரூம் போயிட்டு வரலாம். நீ இங்கே உட்காரு.
ம்.
இங்கே உட்காந்துக்கோங்க.
அலாட அலாட அலாட.
ஏய், வா. பெட்ஷீட் ஹைட்ல இருக்கு, பிங்க் கலர் எப்படி இருக்கிறது? நான் வேணா அங்க தூங்குறேன். அப்பா எட்ட மாட்டேங்குது. எட்ட மாட்டேங்குது. அப்பா ப்ளீஸ் கொஞ்சம் அடிச்சு. சரி, நான் சேர் கொடுத்துட்டேன். தள்ளு தள்ளு. சேர் எடுத்துட்டு வரேன். தள்ளு தள்ளு, சேர் எடுத்துட்டு வரேன். தள்ளி, சேர் எடுத்துட்டு வரேன்.
அக்கா சார், அக்கா சார்.
ம், சேர் அங்கே இருக்கு, எடுத்துட்டு போங்க. இந்தா அங்கே இருக்கு.
அப்பாடி, எடுத்துட்டேன். இந்தா.
ம்.
இல்ல இல்ல, பிரிக்காத பிரிக்காத. பெட்ஷீட் இங்க போடு, பெட்ஷீட்.
ம். அக்கா விளையாடுறாங்க, போய் விளையாடு.
வந்துட்டியா? போ, போய் படு.
முடியுது.
ம்.
ஏய்.
ஏ, கீழே கண்டுபிடி.
மது, அங்கே என்ன பண்ற?
ஒச்சச்சு போயிட்டு இருக்கிறார்.
பொழுதுனிக்கும் போங்க.
வா, படுத்துங்க. வா, படுத்துங்க.
ஆச்சி, அவ உண்மையான பரப்பல.
ஐயா, சரி, படுத்து.
கீழே.
ஏ, படுத்துங்க. ஏய், நீ படுத்துங்கடா.
மணி 5 ஆயிடுச்சு. ஏ குக்கு வருது. அதெல்லாம் இல்ல. இப்பெல்லாம்
தூக்கம் வருது.
அதெல்லாம் இல்லடி.
தூக்கம் வருது.
அதெல்லாம் கிடையாது.
தூக்கம் வருது.
பால்வாடி பிள்ளைதான். அதெல்லாம் இல்ல. நீ பாட்டுக்கு தூங்கிட்டு தான் இருப்ப. நான் எழுப்பி விடுவேன். 7 மணி இல்லை 8 மணிக்கு தான் எழுப்பி விடுவேன். சத்துணவுல கூட போய் சாப்பிட்டுக்கலாம் நல்லா. இன்னைக்கு என்ன சாப்பாடு உங்களுக்கு?
தண்ணி.
ஆமா இல்ல, நேற்று என்ன சாப்பாடு செஞ்சாங்க
அக்கா தண்ணி எடுத்துக்கா. என்ன சாப்பாடு?
தெரியல.
அக்கா தண்ணி வேணும்.
என்னது?
அக்கா தண்ணி வேணும்.
தண்ணி 10 ரூபா.
ஆஹா, நீ இப்போ ஒன்னா படிச்சுட்டு இருக்கிற.
அக்கா இந்த தண்ணி வேணும்க்கா.
அம்மா, எனக்கு என்னோட ஷால் தெரியா?
மேலே இருக்கு, மேலே இருக்கு, போய் எடுத்துக்க. இந்தா.
மாமே.
ஏய் தன்சிகா, தன்சிகா வரியா?
மருந்தா இருக்கா?
வரது இருக்கா? புரிய நீ வரது இருக்கா? விளையாடுறியா? இல்லையா? கீழே விளையாடுவீங்களா?
நல்லா இருக்கா?
ஏன் கீழே தான் நிற்கணும்?
ஆ ஆமாம் ஆமாம். சரி, சனிக்கிழமை தானே, அதனால் கொஞ்ச நேரம் விளையாட்டும்.
இல்லை, கீழே தான் இருப்பீங்களா? மேலே போயிருக்கீங்களா?
இல்லை இல்லை, கீழே தான் இருப்பேன்.
நம்ம வழியா இருக்கும்.
விளையாண்டதுக்கப்புறம் தான் கொண்டு வருவேன். விளையாண்டு கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கப்புறம் தான் மேலே போவேன்.
சரி வா, போற வரியா? சரி, சாப்பிட்டு வரட்டும்.
பாய்டி.
சரி சரி வா. இப்போ ஒன்னா படிச்சிரு.
அது எங்க இருக்கு?
ஆ
என்ன புடவை கட்டி தான் தூங்குவாங்களா?
ஆஹா, நான் நைட் ட்ரெஸ் நைட் போட்டு தூங்குவேன். இது ஷாலு.
ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன்.
ஏன்?
இப்போ ஷால் பவளும் எடுக்கிறேன்பா. அடுத்து அவ கேட்பா, போங்க மேலே. அதுக்கு தான் உங்களை மேலே வச்சு விளையாட விட்றது.
சரிந்தா.
ம்.
அம்மா, என்னை இறக்கி விடுமா?
மது எடுக்க போகல.
ஹாய்ண்ணா, வாங்க, எப்படி இருக்கீங்க? Good morning. காலையில் என்ன பண்ணுறீங்க? Good morning. ஓகேண்ணா, டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ஏய், நீ மூணாவது படிக்கிற.
யார் ஸ்கூல் வா?
ஒரு சில யாருமா சைக்கிள்ல வைக்க சொன்னது? நான் சைக்கிள் எடுத்து விடுறேன். சரி சரி, இப்போதைக்கு வச்சுக்கோ, நான் போவேன்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
டிஃபென்ஸ் ஆள் வேணாம் யாருக்கும். ஓகே, உனக்கு ரெட் கலர் ஷால் இருக்குதுல்ல?
நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சுண்ணா.
அம்மா, இவளுக்கு ரெட் கலர் ஷால் இருக்குன்னு எப்படி அவளுக்கு?
நானும் போறேன்க்கா.
ஆ சொல்லு.
இங்க எடுத்துட்டு வா. நானும் இந்த
என்ன சாப்பாடுண்ணா?
இந்த எப்படி
அது என்ன செடி? இது தெரியலையே. என்னமோ செடி சொன்னாங்க, ஆனால் தெரியலையே. உங்களுக்கு தெரியுமா இது என்ன செடின்னு? அது பேரு என்னமோ சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. சாப்பாடு ரசம். ஆ ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர். நீங்கள் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? வீட்டில் தானா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
வீட்டில் அனைவரும் நலம். அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
சீக்கிரம். கொஞ்சம் நீ வச்சிரு, நான் அப்புறமேட்டு வாங்கிக்கிறேன். நீ தூங்கிட்டு.
ஓகேண்ணா, ஓகே. இங்கே எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கண்ணா. ஓட்டி கொண்டு தான் இருக்கிறேன். அப்படிங்களா? சாரி ஓட்டுறீங்களா? ஓகே ஓகேண்ணா.
படு.
சரி சரி, பாருங்க பாருங்க. உங்கள் முகத்தை காட்டவில்லை.
வர வர வீட்டுல சும்மா வாசல்
இன்னைக்கு காட்டல, நாளைக்கு தான். நீங்களாம் உங்கள் முகத்தை காட்ட மாட்டேங்கிறீங்களா, அதனால நான் காட்டல.
கம்முனு நீ நார்மலா படுத்து தூங்கு.
ஏனுங்க
ஏய், தூங்கிச்சா? பாப்பா பேர் அழுது. பாப்பா.
ஏம்மா சும்மாதானா? சரி மூஞ்ச காட்டியே போடுறோமா, அதனால இன்னைக்கு பேக்கில் போடலாம் அப்படின்னு போட்டேன்.
நீ படுத்து
நான் சாயங்காலமும் போடுறேன், நீங்கள் லைவ்ல வாங்க.
8 மணிக்கு படுடி.
ஆமாம், சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு மேலே போடுறேன். ஆனால் அதுவும் பேக் கேமரா தான் போடுவேன்.
படு தூங்கலாம். ஓகே, இப்போ வாசல் கதவை போய் திறக்கணுமே.
இல்லையே, அப்படியா? ஓகே ஓகேண்ணா. சரி சரி. நீங்கள் உங்கள் இதுனா டி எம்முன்னு லெட்ரு போட்டிருக்கீங்களா, அதில் போடுங்க உங்கள் முகத்தை.
போடு.
வேலை எப்படி போயிட்டு இருக்குதுண்ணா? பரவாயில்லையா?
சரி சரி இரு. அம்மா, யார் பொம்மை போட்டா?
இதை எடுத்து தருவாக்க.
மூடி. நில் எடுக்கிறேன். ஏய், நீ போய் படுடி, அப்புறம் அண்ணி அம்மா.
ராமன் லெட்டரா? அப்படியெல்லாம் எம்முன்னு போட்டிருக்குதுல்ல அது.
சீக்கிரமா கதவை திறந்து வாசல் தெளிச்சு போட போதான். ஏய் படுடி. நீ எந்திரிச்சு வரணும், நான் போட மாட்டேங்கிறேன். ஏய் எந்திரிச்சு வாடி, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வரியா?
ஓகேண்ணா. அப்புறம் சொல்லுங்க. இங்க வேற பக்கத்துல சவுண்டு வேற போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரொஃபைல் ஆமாண்ணா ஆமாண்ணா, அதான் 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 அதே தான் ப்ரொஃபைலில் தான் சொல்கிறேன். சரி பரவாயில்ல, நான் சும்மா தான் சொன்னேன் விடுங்க. இதற்கு எப்படி வைக்கிறது என்று தெரியாதா? என்னண்ணா இப்படி சொல்றீங்க? அதில் போய் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உங்கள் ஃபோட்டோஸ் கேட்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கேலரி காட்டும். கேலரியிலேருந்து உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான். பொய் சொல்லாதீங்க.
வாடி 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 வாடி. ஏ சும்மா சும்மா சும்மா. இதெல்லாம் பாட்டு தம்பி.
மெயின் ஐடிக்கு போய் தான் வைக்கணுமா? ஆமாண்ணா, மெயின் ஐடி போகையிலேயே உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஃபோட்டோ கேட்கும். அந்த ரவுண்டு மாதிரி இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் அதில் போய் நீங்கள் கேலரியில் பார்த்து செட் பண்ண வேண்டியதான்.
வாகனத்துக்கு நீ படுத்துங்கண்ணா. பாப்பா படுத்துங்களாமா? படு. சீக்கிரம் நான் போய் வாசல கூட்டிட்டு வந்துடுறேன்.
அதாவது பட்டன் அடிக்கிறது என்னன்னா ஸ்டாப்புல மட்டும் கரெக்டாக அடிக்கணும், இல்லைன்னா அப் அண்ட் டவுன் வந்துடும். ஸ்டாப்புக்கு மட்டும் மார்க். ஆ காஜா, காஜா நீங்கள் கரெக்டாக அடிச்சிடுறீங்களா? சரி. ஆமாம், அது இருக்குது, கவுன் இருக்குது. ஆ ஆ அது இருக்குது. ஆமாம், அப்புறம் ஜெப்லா இருக்குது. ஜெப்லா மார்க் பண்ணிக்கிறீங்களா? ஆமாம், ஆள் இல்லை, இங்கேயும் ஹெல்ப்பர் இல்லை, லீவு. இல்லைன்னா இருக்கிற பீஸ் எல்லாமே கொடுத்து விட்ருவேன். சாயங்காலம் ஜெப்லா ரெடியான வரைக்கும் கொடுத்துருவேன்.
அது தெரியுதா?
அதெல்லாம் வந்து ஒரு 600 பீஸுமா.
சும்மாமா.
போட சொல்ல மாட்டேன் நல்லதுக்குமா. வாடி வரேன். வா, சீக்கிரமா படுத்துங்க. நான் வீட்டையும் பூட்டிட்டேன். நீ படுத்து தூங்குனீன்னா சரிதான். நீ படுத்து தூங்கு. நான் பாப்பா மட்டும் என்னை தொட்டில் ஆட்டி வைக்கணும். பாப்பா தூங்கிட்டா, வா தூங்குடா. எல்லாரும் சரி, வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடலாம். எந்திரிக்கிறதுக்குள்ளே நீ படுத்து தூங்கிட்டு இருப்ப. ஓகே, நான் கோலம் போட்டுட்டு இருக்கேன், நீ வருவ எழுந்திரிச்சு வா. இன்னும் நான் சொல்லும் போது ஓகேன்னு சொல்லும் போது வரணும். நன்சிகா ஓகே. இருடி வரேன். ஆ ஓகே. எரஸ் அங்க இருக்கு. எரஸ் கூட எங்கன்னு தெரியாது உனக்கு. இதுதான் கரஸ், இங்க வச்சுட்டு வரணும். ஓகேவா? பெங்களூர் இப்படிதான் தெரியும். நீ ஏன் எந்திரிக்கிறா? தூங்கலையா? தூக்கம் வரல. சரி வா. சரி வா, போலாம். வாசல் வச்சு நான் கோலம் போடுறேன். இதை இதுதான் கைக்கு. ஓகே, இதை திரும்புனா வந்துடும். ஓகே, கை கை கட்டு. இது இல்லடி அதெல்லாம். டேய், டேய், கேட்டு. ஏய், நான் எங்கடி தரேன்? சரி, முன்னாடி தள்ளிட்டு வா. போது, போது, ஆஃப், ஆஃப். தள்ளு, தள்ளு, தள்ளு. நீ அங்கிட்டு போ, இல்லைன்னா அங்கிட்டு போ. உள்ள இரு. உள்ள போ. உள்ள போ, உள்ள போ. ஏய், கம்முன்னு இரு. தண்ணி வேணும்னா அங்க தள்ளு, தள்ளு. பாட்டு.
ஏய், தட்டக்கூடாது, ஆண்டி அடிச்சிருவாங்க.
ஏய், வா,
கேட் சாத்திட்டு உள்ள விளையாடுங்க. ஆ ஆ ஆ
மேல போகும்போது அனுப்பி விடுங்க.
ஆ சரி, நான் அனுப்பி விட்றேன். ஆ ஓகே, உள்ள விளையாடுங்க.
அம்மா, இதை மட்டும் வாஷிங்.
ம்.
சரி சரி, சாத்திடு.
இடிச்சு இடிச்சுக்காத வா.
நானே அப்படின்னு சொன்னேன். ஸ்கூல் போற மாதிரி. நன்சிகா. சரி வாடி.
சக்கரை போட்டு.